ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்கு அம்மா வீட்டிற்கு போன பொழுது அண்ணன் அண்ணி செய்த இரத்த பொரியலை பார்ப்போம். அண்ணன் ஃபன்னாக செய்தாலும் மிக டேஸ்டியாகவே இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இரத்த பொரியலுக்கு நாம் கடாயில் ஐந்து ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு நறுக்கிய இரண்டு பெரிய வெங்காயத்தை போட்டு நாம் நன்றாக வதக்க வேண்டும்.
லட்சம் வியூஸ்
நாம் சின்ன வெங்காயம் வேண்டுமென்றாலும் சேர்த்து கொள்ளலாம்.
லட்சம் வியூஸ்
வெங்காயம் நன்று வதங்கவும்
எடுத்துட்டுங்க, நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பதமாக வதக்குங்க. இது நல்லா செவக்கிற மாதிரி வதக்குங்க. அப்போ தான் நல்லா இருக்கும், ருசியாக இருக்கும். இது என்ன பண்ற? அதெல்லாம் போடு, சும்மா இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன போடுற? இப்போ ரத்தம் பண்ணுறோம்.
வெங்காயம் நன்றாக வதங்கவும் நாலு பச்சை மிளகாயை நாம் நறுக்கி போட வேண்டும்.
என் தங்கச்சிக்காக நான் பண்ணுறேன் ரத்தத்தை. எனக்கு ரத்தம் பண்ண தெரியாது. எங்கள் அருமை பெருமை எங்கள் அம்மா பண்ணுகிற சொல்லிக்கிறேன் மேடம்.
இப்படி உறவினர்களுடன் சேர்ந்து செய்யும்போது ரொம்ப ஃபன்னாகவே இருக்கும்.
அதெல்லாம் போடுங்க. நாங்கள் என்ன பேசினாலும் போடுவாங்க. நாங்களாம் இந்த இதெல்லாம் கிடையாது. நீங்கள் என்னம்மா டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? ஏன் சமையல் பண்ணுறத? சரி, டீ போடுறீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா குடிங்க. அதே டீ சாப்பிட்டியா?
இது எல்லாத்தையும் போட்டாங்க.
வேணுமா? வேணும். என்ன வேணும்?
இதில் கொஞ்சம் சூடு.
கஷ்டம். அம்மா கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு ரொம்ப இதாக இருக்கும். பார்த்தீங்களா, இதான் ரத்தம், ஆட்டு ரத்தம். ஐயோ.
ரத்தத்தை அண்ணி செய்கிறாங்க.
இப்போ ரத்தத்தை உள்ளே போட்டு வதக்கிட்டாச்சுங்க. வதக்குறோம்
நாம் இரத்தத்தை சேர்த்து நன்றாக கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும்.
மக்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ்
கைவிடாமல் கிளறிக்கொண்டே இருந்து
ஃப்ரெண்ட்ஸ் ரத்தத்தை பதமாக வதக்கணும்னா ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன குக்கர் சத்தம் இவ்வளோ வருது? ஃப்ரெண்ட்ஸ் மன்னிச்சுக்கோங்க, பக்கத்துலேயே குக்கர் சத்தம். குக்கரில் கறி வேக விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதான் சத்தம் வருது.
இந்த அளவு இரத்தம் வதங்கி வரவும் நாம் ஒரு ஸ்பூன் தூள் உப்பும் அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டு தேங்காய் துருவல் சிறிது தூவி இறக்கிவிடலாம். இது சூடாக குழந்தைகள் பெரியவர்கள் அனைவரும் சாப்பிட்டால் ஆரோக்கியமாக இருப்பதோடு மிக டேஸ்டியாகவும் இருக்கும். Thank you friends.